என் அன்பு பிள்ளையே, என்னுடைய பார்வையில் இருக்கும் பொழுது உன்னை தீய சக்திகள் அண்டவிட மாட்டேன். உனக்கு ஆபத்துகள் நேரவிட மாட்டேன். கர்ம வினையினால் ஏற்பட்ட பிழையிலிருந்து உன்னை தப்பிக்க வைப்பேன். உன்னை கெடுக்க வரும் ஒரு சில மனிதர்களிடமிருந்து உன்னை கண் போன்று காப்பேன். எத்தனை கவலைகள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் உன்னை சூழ்ந்தாலும் என் அப்பன் முருகன் இருக்கிறான் என்ற நம்பிக்கையை மட்டும் உன்னிடம் நான் எதிர்பார்க்கிறேன். நீ நேர்மறை எண்ணங்களோடு செயல்படும் பொழுது உனக்கு நேர்மறை ஆற்றல் அதிகமாக கிடைக்கும். உன் வாழ்வு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்திலிருந்து உன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் காலதாமதம் ஆகிவிடவில்லை. உன் மனம் உனக்கு அவநம்பிக்கையை தந்து பயமுறுத்தும். வேலும் மயிலும் உன்னுடன் துணையாக இருக்கும் பொழுது உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய்வதால் ஒவ்வொரு நாளிலும் உன் முயற்சி அதிகரித்து கொண்டே இருக்கும். படிப்படியாக உன் வளர்ச்சி அதிகரித்து கொண்டே இருக்கும். முன்னேற்றம் நீ